வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பவம் தொடர்பாக ரொஹான் பிரேமரத்னவிடம் வாக்குமூலம் பெறுவது மாத்திரமே தேவையாக உள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். அவரை கைது செய்ய வேண்டிய அவசியமில்லை எனவும் அவர்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். ரொஹான் பிரேமரத்னவை கைது செய்ய அவரது வீட்டுக்கு செல்லவில்லை என அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். தனது சேவை பெறுநர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக இருந்த காலத்தில் இடம்பெற்ற நிதி மோசடி தொடர்பாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அவரை கைது செய்ய தயாராகி வருவதாக முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமரத்ன சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சரிந்த ஜயவர்தன தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக அவர் இருந்த காலத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி வணிக புலனாய்வு பிரிவு மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு ஆகியவை அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அனாமதேய மனுக்களின் அடிப்படையில் குறித்த சம்பவம் தொடர்பாக 2 விசாரணைகளை ஆரம்பித்ததாகவும் அந்த விசாரணைகள் தொடர்பாக கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க தமது சேவை பெறுநரையும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நேரத்தில் தனது சேவை பெறுநர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பிருப்பதால் முன்பிணை வழங்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்தார். விடயங்களை ஆராய்ந்த மேலதிக நீதவான் பிணை மனு தொடர்பில் ஆராய ஆகஸ்ட் 26ஆம் திகதி மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்ததுடன் ஆகஸ்ட் 4ஆம் திகதி லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவுக்கு சென்று வாக்குமூலம் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபரின் சட்டத்தரணிக்கு உத்தரவிட்டார்.